என்று சொல்லுகிறோம். கொஞ்சம் பேராக இருந்தாலும் அதிக பேராக இருந்தாலும் தேவன் நம்மை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வல்லமையின் ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சோதரம் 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 சோதரம். ஹல்லேலூயா. சோதரம் எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். உற்சாகமாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். ஹல்லேலூயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பலன் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பலன் தந்தீரே நன்றி ஐயா. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும். சத்தமா அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. அன்பு கூர்ந்தீர் நன்றி ஐயா, நன்றி ஐயா, அரவணைத்தீர் நன்றி ஐயா, அரவணைத்தீர் நன்றி ஐயா. ஆமென். சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு. உணவு தந்தீர் நன்றி ஐயா, உணவு தந்தீர், உடையும் தந்தீர் நன்றி ஐயா, உடையும் தந்தீர் நன்றி ஐயா. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஆமென். சோத்திர பலி துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. கூட வைத்தீர் நன்றி ஐயா, சொல்லுவோமா? கூட வைத்தீர், உம்மை பாட வைத்தீர் நன்றி ஐயா, நன்றி ஐயா. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு. ஆமென் ஆமென். சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு.
அபிஷேகித்தீர் நன்றி ஐயா, நன்றி ஐயா. அனலாக்கி நீர் நன்றி ஐயா, என்னை அனலாக்கி நீர் நன்றி ஐயா. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு, ஆமென், அப்பாவுக்கு சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு. அபிஷேகித்தீர் நன்றி ஐயா. சொல்லுவோமா? விலையேற பெற்ற அபிஷேகத்தை நமக்கு தந்தவர். ஹல்லேலூயா. அனலாக்கி நீர். ஆமென், ஆமென். நன்றி ஐயா. சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு. ஆமென், ஆமென். சோத்திர பலி சோத்திர பலி அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால், ஆமென், ஒரு சொல்லால விரட்டி விட்டு. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் ஒரு சொல்லால விரட்டி விட்டு. பவராவி எனக்குள்ளே, பவராவி எனக்குள்ளே, அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பின் ஆவி எனக்குள்ளே, நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளே. ஆமென். நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளே. ஓ வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால். திரும்ப சொல்லுவோமா? வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் ஒரு சொல்லால விரட்டி விட்டு. கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான். ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான். தெரு தெருவா மனம் வீசுவே. மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. ஓ வல்லமையின் ஆவியானவர் காரணத்தினால் பொல்லாத சாத்தானே. ஆமென். ஹல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர். ஓ, கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். அவர் வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால். ஆமென், ஆமென், ஆமென். ஒரு சொல்லால விரட்டி விட்டே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட. ஹல்லேலூயா. பொல்லாத சாத்தானே. ஆமென். ஓ, உலகத்திற்கு வெளிச்சம் நான், இந்த ஊரெல்லாம் டார்ச்சடிப்பேன். உப்பாக பரவிடுவே, நான் எப்போதும் சுவை தருவேன். உப்பாக பரவிடுவே, நான் எப்போதும் சுவை தருவேன். வல்லமையின் ஆவியானவர். ஆமென், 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 ஆமென். ஒரு சொல்லால விரட்டி விட்டே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள். ஆமென். பொல்லாத சாத்தானே, கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. ஆமென். உங்க வாழ்க்கையில எல்லா புயல் அடக்க போறாரு. சாத்தான் ஒடுங்கி போக போறான். ஹல்லேலூயா. அவரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென், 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 ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம். சொல்லுங்க, ஆண்டவரே உம்மாலே எல்லாம் கூடும். என் வாழ்க்கையை மாற்ற உம்மால் கூடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும்.
செங்கடல் உம்மை கண்டு எல்லாம் ஓட போகுது. இந்த காலை வேளையில கர்த்தர் இந்த அபிஷேகத்துல எல்லாவற்றையும் ஓட வைக்க போறார். ஆமென். யோர்தான் உம்மை கண்டு பின்னோ ஆமென். உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை. ஓ கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. ஆமென். மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. மறுபடி சத்தமா சத்தமா கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஓ கூடுமே, எல்லாம் கூடுமே. ஆமென், ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல. சொல்லுவோமா? குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். அல்லேலூயா. ஆனந்தம் ஆனந்தமே. ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். துதிக்க ஆரம்பிச்ச உடனே உன் பாவத்தெல்லாம் ஆண்டவர் மாத்த போறார். ஹல்லேலூயா. ஆமென். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது. Blood of Jesus. Hallelujah. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே.
நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால்.
ஹல்லேலூயா. ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால்.
கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினால்.
ஆமென், ஆமென்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஹல்லேலூயா.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில்.
ஹல்லேலூயா. குதூகலம் கொண்டாட்டம் எப்படி இருப்பீங்க? யாரும் உட்காரக்கூடாது. சின்ன பசங்களாம் ஃப்ரண்ட்டில் வாங்க. எழுந்து எழுந்துங்க. கமான், அப்படியே வாங்க. Praise the Lord. ஃப்ரண்ட்டில் வாங்க எல்லாரும். கத்த ஒரு மார்ச் மாதத்தில் ஒரு வித்தியாசம் நம்ம போக போகிறோம். அல்லேலூயா. மார்ச் மாதத்தில் தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். தேவன் அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமாம், ஒருவேளை வாலிப பிள்ளைங்களுக்கு மார்ச் மாதம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது ஒரு கஷ்ட காலமாக இருக்கும், எக்ஸாமாக இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு எக்ஸாமை கர்த்தர் வைக்க போகிறார். அதில் பாஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். எக்கால சத்தம், தூதர்கள் கூட்டம் வானத்தில் ஊத போகிறது. இயேசு மிக சீக்கிரத்தில் வரப்போகிறார். ஹல்லேலூயா. வல்லவராம் இயேசு வாழ வைக்க தெய்வம் என்ன தர போறாரு? வெற்றியை கொடுக்கிற தேவன். நான் யோசனை பண்ணி பார்த்தேன். நான் சாட்சியை சொல்கிறேன். நீங்கள் சொல்லும்போது நான் ஒரு சாட்சியை சொல்கிறேன். ஆண்டவர் நமக்கு எத்தனையோ காரியத்தில் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில் நீ துதிக்க ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கையில் இருக்கிற தோல்வியெல்லாம் ஜெயமாக மாறப்போகுது. தோல்வியெல்லாம் மாறப்போகிறது. எவ்வளோ பேர் தோற்று போயிட்டு வந்து நிற்கிறீங்க தெரியல. திரும்ப ஒரு ஜெயத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஜெயத்தின் ஆவி உங்களுக்குள்ளே வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லவராம் இயேசு வெற்றி மேல வெற்றி தந்தா. சத்தமா, வல்லவராம் இயேசு வெற்றி மேல வெற்றி தந்தார்.
ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம்.
ஊரெல்லாம் கொடியேற்றுவோம் நாங்க ஒரு மனமாய் கூடி.
ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
குதூகலம் கொண்டாட்டமே. ஆமென், ஆமென்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில்.
ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். அல்லேலூயா.
ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில்.
ஆனந்தம் ஆனந்தமே ஓ குதூகலம் கொண்டாட்டமே
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
என் இயேசுவின்
பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின்.
எஸ் இயேசுவின் இரத்தத்தினால்
பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இயேசுவின் இரத்தத்தினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால்.
நோய்கள் எல்லாம் தீர்ந்தது ஆமென், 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 ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின். ஆமென். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார். எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர்
வருகின்றார்.
ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவோம், மகிமையில் பிரவேசிப்போம். நாங்கள் ஒரு நொடி பொழுது மறுரூபமாவோம், மகிமையில் பிரவேசிப்போம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தமா
ஆமென். ஓரபா சந்தரபா மலக்கரதிய மலரியந்தரபா.
ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆமென்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆல கர்த்தரை துதிங்க.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஹல்லேலூயா. எரிகோ மதில்களை உடைந்து போகும்படியாக, எல்லா வல்லமைகளும் நிர்மூலமாக்கத்தக்கதாக, ஓ தேவனுடைய சந்தோஷத்தின் ஆவியால் நம்மை நிரப்பும்படியாக, ஒரு அக்கினியால் நிரப்பும்படியாக.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஹல்லேலூயா. ரபா ததிரா பாபா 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 பாபா.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆமென்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஹல்லேலூயா. ஆமென்.
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே.
தேவாலயம் நாமே. தேவாதி தேவன் தினந்தோறும் தேவாலயம் நாமே.
தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே.
ஆவியான தேவன் அச்சாரமானார், அதிசயம் அதிசயமே.
ஆவியான தேவன் அதிசயம் அதிசயமே.
ஆவியான தேவன் அச்சாரமானார், அதிசயம் அதிசயமே.
அச்சாரமானார் அதிசயம் அதிசயமே. ஓ
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே. என் இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே. என் இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே.
ஹalleluya.
என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆமென், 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 ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவர் நம்மோடு கூட இருக்கிறார். கரங்களை உயர்த்துவோம், ரெண்டு கரங்களை உயர்த்தி, அப்பா நாங்கள் தோற்று போய் வந்திருக்கிறோம். ஒருவேளை எனக்கு அன்பான தேவ பிள்ளையை உங்கள் வாழ்க்கையில் தோற்று போயிருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் தோற்று போயிருக்கலாம், குடும்பத்திலே தோற்று போயிருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஜெயத்தை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா கரங்களை உயர்த்தி ஹalleluya, ஹalleluya. நல்லா ரெண்டு கைகளை உயர்த்தி தேவ சமூகத்தில் கர்த்தரை நீங்கள் ஆராய்ந்து பாருங்களேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த ஆராதனை வேளையில் தேவன் உன்னை நேசிக்கிறவராய் இருக்கிறார். யாரெல்லாம் ஆராதிக்கிறார்களோ உன் இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். தம்மை உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். அவர் அழுகையின் பள்ளத்தாக்கி ஒருவன் நடந்து அது நீரூற்றாக்கி கொள்ளும்படியான கிருபை தேவன் தருகிறவராய் இருக்கிறார். ஹalleluya. ரபலதன சந்தர போலதாத சங்கீதக்காரன் சொல்றான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரணமே என்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை மீட்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். என் ஜாதி ஜனம் மறந்துட்டாலும் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் ஒரு இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரே ஒரு வரி மாத்திரம் நான் அதை பாட போறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜாதி ஜனம் மறந்துட்டாலும் உன்னை மறந்துடாத இயேசு கிறிஸ்துனோடு கூட இருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கர்த்தர் பணம் இருந்தால் தான் எல்லாமே நமக்கு, யாராக இருந்தாலும் சரி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த உலகத்தில் அதை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கிற ஒரு உண்டு என்று சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உன்னை விசாரிக்கும்படியாக இங்கே வந்திருக்கிறார். உன்னை விசாரிக்கும்படியாக வந்திருக்கிறார். உன்னை தெரிந்து கொண்டபடியினாலே உனக்கு அற்புதங்களை செய்யும்படியாகலே. அல்லேலூயா. ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர் ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். மறந்திடாதவர் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். சொல்லுவோமா? நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவாரில்லை. கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவாரில்லை. கடன்பட்ட போதும் அதை தீர்ப்பவர் இல்லை. இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை தீர்க்க அவை முன்வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் சும்மாங்க. இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வமுங்க. ஜனங்களின் பாவம் நீக்கி ரட்சிக்க வந்த தெய்வமுங்க. உனக்கொருவர் இருக்கிறார், நேசிக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். உங்க அன்பு பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபதான். சொல்லுங்க. ஆமாண்டவரே, உங்க கிருபதான், உங்க கிருபதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. சொல்லுவோமா? நன்றி நன்றி ஐயா. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி. சொல்லுவோமா? உமக்கு நன்றி. ஆமென். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும், நான் நிற்பதும் உங்க கிருபதான். சொல்லுங்க, உங்க கிருபதான். நன்றி நன்றி ஐயா. ஆமென். நன்றி நன்றி ஐயா. ஹல்லேலூயா. அவரை மறக்காத வரைக்கும் அவர் உன்னை மறக்காதவராய் இருக்கிறார். நீ மறந்து போனாலும் அவர் உன்னை மறப்பதில்லை. பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்து போனாலும் அவர் மறக்காத தேவனாய் இருக்கிறபடினாலும் கரங்களை தட்டி ஆண்டவரை மையப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. Praise the Lord.
ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா அப்பா நீங்க.